அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே பாதுகாப்பாகவும் சந்தோஷமாக இருக்க வேணும், அப்படி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்ச நாளாக, ஏன்னா ஒரு ஒரு 5-6 நாள் பெருமே நம்ம ஒரு 5-6 நாளாக நாங்கள் எந்த விதமான ஒரு வீடியோ போடையில.
ம்.
ஏனென்றால் எங்களுக்கு வீடியோ போடுறதுக்குரிய சூழ்நிலை எங்களுக்கு இல்லை.
ம்.
என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடைசியாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான் தானே, அப்படி நிரஞ்சனி ஹாஸ்பிட்டலில் என்னென்ன நடக்குது கொள்ளுது. அதுக்கு பிறகு நான் அந்த வீடியோ போட்டு அடுத்தடுத்த நாள் என்னென்னு சொல்கிறதும்மா, அது ஒரு பெரிய ஒரு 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 திருப்பியும் ஒரு சாவுண்ட விளிம்புக்கு போயிட்டு வந்த மாதிரி. என்ன அது என்னால் வார்த்தைகளால் சொல்லவே முடியலை.
ஓ!
அவ்வளவு ஒரு அப்படியான ஒரு நிலைமைக்கு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். எத்தனையோ உறவுகள் இதை குறித்து நான் கடைசியாக போட்ட வீடியோவில் நிரஞ்சனிக்கு நடந்த அந்த இதுகளை குறிச்செல்லாம் கதைச்சதால் எத்தனையோ உறவுகள் வந்து எங்களை வந்து தனிப்பட்ட ரீதியாக தொடர்பு கொண்டு சுகநலம் விசாரிச்சிருக்கிறீங்க. உண்மையிலேயே அதுக்கு நாங்கள் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது.
நான் சொல் போதாது.
ஏனென்றால் முகம் தெரியாத எத்தனையோ நூற்றுக்கணக்கான பேர். என்ன இப்போ இந்த வாட்ஸ்அப்பை எடுத்து பார்த்தா முழுக்க நிற்கிறது இப்படி தான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். YouTube number 1 Canada, YouTube number 1 Yazhpanam, YouTube number 2, அப்படி அப்படி அப்படின்ட்டு ஒவ்வொரு இதுகளை போட்டு போட்டு நம்பர் 1 நம்பர் 2 வந்து இடங்களை போட்டு போட்டு தான் வச்சுருப்பேன். ஏனென்றால் அவ்வளவு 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 ஆக்களுடைய அந்த அந்த விசாரிப்பாக இருக்கட்டும், அக்கறையாக இருக்கட்டும், என்ன அந்த அந்த அவர்களுடைய அந்த நிரஞ்சனி சுகம் பெற்றுட்டாவா இல்லையான்ற அந்த ஒரு ஏக்கங்கள் எல்லாமே எங்களை வந்து அவ்வளவு ஒரு ஆறுதல் படுத்துகிற ஒரு விஷயமாகவே இருக்குங்க நம்ம அந்த இதுகளை பார்க்கும்போது.
ஓ! அதான் ம். அதான், அதான்.
ஆனால் பெரும்பாலுமான ஆட்களுக்கு எங்களால் உரிய முறையில் வந்து அந்த டைமில் எங்களுக்கு பதிலளிக்க முடியாமல் இருக்குது. ஏனென்றால் இந்த 5 நாளும் அப்படி தான் இருந்தது. ஏனென்று பார்த்தீங்கன்னா, நிரஞ்சனிக்கு அந்த ஆப்ரேஷன் செய்து முடிஞ்சுது. முடிஞ்சு ரெண்டாம் நாளைக்கு பிறகு நினைக்கிறேன், என்ன ரெண்டாம் நாளைக்கு பிறகு நிரஞ்சனிக்கு ஒரே சக்தியும் ஒரே இது
ஓ! காய்ச்சல்.
காய்ச்சல், சக்தியும் ஒரே காய்ச்சல். அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆக்களுக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. என்னென்னா அவையில் பர்ஃபெக்டாக செய்திச்சுன்னா எல்லாமே ஓகே. அப்போ என்ன திருப்பி சக்தி காய்ச்சல்னும் போது ஒரே குழப்பம். என்னென்னு பார்க்கும்போது சரி ஓகே, அப்போ வயிற்றுல ஏதாவது ஒரு அழுக்கு நீர் இருக்குமான்னு பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இப்போ வயிற்றுல வந்து அழுக்கு நீர் இருந்தது வந்து அப்போ ஆப்ரேஷன் பண்ணின இடத்துல வந்து சின்ன ஒரு ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே பெப்பை வச்சு அந்த கழிவு நீரை எடுத்ததுன்னு.
ம்.
பிள்ளை துடிச்சு போடுது நிரஞ்சனி. அப்போ அதை எடுக்கும்போது அங்கே இருக்கிற கணக்க கழிவு நீர் கிட்டத்தட்ட கிணக்கா வந்துச்சு. அந்த நீர்களை வர இப்போவும் அந்த அதை போட்டு தான் இருக்கிறா. அப்போ கிணக்க கழிவு நீர் வந்துச்சு. அது வந்தும் அடுத்தடுத்த நாள் காய்ச்சல் குறையப்பாடு இல்லை. என்ன அந்த எப்படி சொல்கிறது, காலமாக காய்ச்சல் காயும், அப்புறம் மத்தியானம் ஓகே ஆகிடும், அப்புறம் இரவு காய்ச்சல் காயும், இப்படி மாறி மாறி அப்படியே வந்து கொண்டு இருக்கும்.
ம். ஓ. ஓ.
அப்போ டாக்டராக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு யோசனையாக இருந்துச்சு, என்னடா அப்படி இப்படியாண்டு. என்னண்டா இந்த நிரஞ்சனிக்கு எடுத்த கட்டி வந்து சாதாரணமான ஒரு சின்ன கட்டி இல்லைன்னு, அது ஒரு டாக்டர் வந்து கையில் வச்சிருக்கிறார்.
ரெண்டும் பெருசு.
இப்படி இப்படி இருக்க விட்ட கையில் ஒன்று இப்படி இருக்க விட்ட கைக்கு மேலாள் இருக்க ஒன்று இப்படி இருக்கு கையோடு. இப்போ கிட்டத்தட்ட அது 1 கிலோ வருமோ தெரியாது, அப்படியான ஒரு கட்டி தான்.
ஓ.
அப்போ அதில் எஃபெக்டாக இருக்குமோ அப்படி இப்படின்ட்டு தெரியாத அவையல் கணக்காக மெடிக்கல் ரீதியாக கணக்காக யோசிச்சு தான் அது இந்த உழுக்கு ஓட்டை போட்டு அந்த கழிவு நீர் எடுத்தது. எடுத்தும் அது இந்த காய்ச்சல் குறையிற மாதிரி இல்லை. அப்போ சரி என்ன ஆச்சு என்னண்டா, ஒரே சக்தி ஒரே சக்தி ஒரே ஒன்றுமே சாப்பாடு இல்லை.
சக்தி.
ஆப்ரேஷன் முடிஞ்சு அந்த அண்டு அந்த அரைச்ச கறியோடு சாப்பிட்டது இடியப்பம். அதுக்கு பிறகு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
அப்போ ஏதாவது சின்ன ஒரு தண்ணி குடித்தா கூட உடனே சக்தி.
சத்து.
அப்போ என்னடா என்னடா ஒரே சேலம் தானே வாக்கு என்ன, ஒரே ஆளுக்கு சேலம் ஏறி கொண்டே இருக்கும் அப்படி.
ஓ.
இப்போ நானும் அம்மாவும் அந்த அந்த இதில் இருந்த நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் அந்த உள்ளுக்க இருந்த நாங்கள் இருக்க டாக்டர் போனவர் எங்களை கண்டுட்டு திருப்பி வந்துட்டார். வந்து உங்களோட கதைக்கணுமன்றதுனா என்னென்னு சொல்லி பார்த்தீங்களாண்டா, சில வேளைகளில் அவன் அந்த ஆப்ரேஷன் பண்ணிக்க குடலில் என்ன வயிற்றுல ஒரு வெட்டு சில வேளை விழுந்துருக்குமே, இந்த கூரான ஆயுதங்கள் தானே.
ம்.
அப்போ நாங்கள் ஒரு ஸ்கேன் பார்க்கணும், எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்க்கணும். பார்த்துட்டு என்ன மாதிரி அதுக்கு பிறகு சர்ஜரி பண்ணுவோம் ரெண்டாம் தரம். அப்போ ஏற்கனவே டாக்டர் கயந்திரன் நாங்கள் எங்களுக்கு சொன்னவர், சர்ஜரி பண்ணும்போது என்னென்ன இதுகள் இருக்குது, விளைவுகள் இருக்குன்னு சொன்னவர்.
ம்.
சில வேலைகள் அப்படி நடக்கலாம்ன்றலாம் எனக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ எல்லா ரிஸ்கையும் எடுத்து தான் டாக்டர் கயந்திரன் எல்லாம் செய்தவர்.
அதான்.
உண்மையிலே டாக்டர் கயந்திரன் எங்களுக்கு ஒரு கடவுள்.
ம்.
ஏன்னா அவருக்கு நான் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு சிலையே வைப்பேன் நான்.
அதான் அதான்.
அவ்வளோ ஒரு தங்கமான மனுஷன். அவரோட கதைக்கும் போதே அந்த வருத்தமே போயிருமன்ற மாதிரி தான் இருக்கும்.
ம். ஓ.
என்ன அப்படியான டாக்டர் தான் இருக்கிறது அரிது.
நல்லது.
உண்மையிலேயே அந்த அவருடைய குடும்பங்கள் எனக்கு குழந்தை குட்டி எல்லாமே சந்தோஷமாக ஆசீர்வாதமாக இருக்க வேணும். அப்போ அவர் வந்து சொன்னார் இப்படி. அப்போ நான் சரி ஓகே பயப்படாதீங்க வந்து சொன்னார். ஓகே சரி. அப்போ அந்த அண்டு நாங்கள் என்ன அந்த அண்டு தானே நான் நிரஞ்சனிக்கு அந்த மூக்கில் வயர் வச்சது என்ன.
அந்த ஓ ஓ ஓ மூக்குக்குள்ள வேர் வச்சது.
அப்போ நாங்கள் பின்னர் பார்வைக்கு போகிறோம். நிரஞ்சினி அழுது கொண்டு இருக்குது, மூக்குக்கு வயரெல்லாம் விட்டு எங்களை என்னை பார்த்துட்டு எனக்கு என்ன, எனக்கு அது என் உணர்வுகளால் சொல்ல முடியல. நான் அழுது போட்டேன்.
ம்.
அம்மா அப்படியே அழுதுட்டா. இப்போ ரெண்டு நர்ஸ் மேர் டாக்டர் மேர் தான் நன்றி அழுகுறீங்க, நீங்கள் தான் இதாக இருக்கணும்னு. பிறகு நான் எனக்கு விளங்கிட்டு ஓகே நான் அழக்கூடாது, நான் தெம்பாக இருக்கணும்னு. அப்போ நான் பிறகு நிரஞ்சனிக்கு சொன்னேன், கவலைப்படாத, அழாத, ஒன்றும் இல்லை, டாக்டர் கதைச்சவர் இப்படித்தான் செய்வினம், இப்படி ஓகே ஏதாவது இதை கண்டுபிடிச்சா தானே அடுத்த கட்டத்தை பார்க்கலாம், யோசிக்காத, ஒன்றும் யோசிக்காத.
ஓ ஓ ஓ
ஓகே நிரஞ்சனிக்கு இது பண்ணிவிட்டு அப்போ ஸ்கேன் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயினோம். அப்போ ஸ்கேன் பண்ணுறதுலையும் வந்து தண்ணி நம்ம ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
ஓ.
குடித்தா தான் அதுவும் வந்து தண்ணியோட சேர்த்து ஒரு கலர் அனுப்பிவினோம், ஒரு கருப்பு கலர் my மாதிரி. அப்போ அதை வயிற்றுக்குள்ளே போன அப்புறம் குடலால் அது வழியில் லீக் ஆகான்னு அந்த ஸ்கேனில் பார்ப்பினோம்.
ம்.
நிரஞ்சனி ஒரு முரடு கூட குடிக்காது.
குடிக்க
அப்போ 1 லிட்டர் தண்ணி எப்படி குடிக்க போகுதுன்னு எனக்குண்டா எனக்கு இந்த என்னம்மா அந்த டைம் அவ்வளோ பயம், சொல்ல முடியாத ஒரு ஒரு இதாகவே இருந்துச்சு.
பயமா இருந்தது.
அம்மாவுக்கு அம்மா அழுது கொண்டே இருக்கிறேன். நான் அழுகிறத விட்டுட்டேன். நான் என்னடா நான் தெம்பா இருக்கோமாண்டு.
என்னென்று சொன்னால் அன்றுதான் நமக்குள்ள வயரும் கொடுத்தது, அன்றுதான் அந்த தண்ணியும் குடிக்க வேணும், அன்றுதான் ஸ்கேனும் பண்ணணுமென்றதுக்குள்ள அப்போ சரியா வேதனைப்பட்டுப்பா, சொல்ல முடியாத அளவுக்கு அழுகுறா. அதை பார்க்க எங்களாலும் தாங்க முடியாம இருக்கு. என்ன செய்யறது?
அப்போ சரியான்னுட்டு நிறைஞ்சு வந்து உள்ளுக்கு போயிட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிற இடத்துக்கு போயிட்டு இப்போ நானும் அம்மாவும் தங்காவும் நிரஞ்சின் தங்கச்சி தங்காவும் வந்து வெளியில் இருந்தாங்க. அப்போ நிரஞ்சனி இந்த அழுகிற சத்தம் கேட்குது வெளியில். என்ன என்னடா நிரஞ்சனி ஒரு முறையோட கூட குடிக்காத தண்ணி சத்தம் கேட்குது.
இருக்குதோ?
அவையிலும் இல்லையம்மா குடிங்க குடிங்கோண்டு உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, எல்லாருக்கும் நான் நன்றி சொன்னால் இந்த இடத்துல பத்தாது.
ம். ஓ.
எல்லாரும் அவ்வளவு கவனிப்பா, குடிங்க குடிங்க குடிங்கோன்ட்டு ஒரு மாதிரி என்ன குடிக்க வச்சாச்சு. சத்தி எடுத்து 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 ஒரு மாதிரி நிரஞ்சனி குடிச்சிட்டு அப்போ ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேனில் வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிச்சு. நம்ம குடலில் எந்த விதமான வெட்டும் பிள்ளையில ஒரு பிரச்சனை இல்லைன்னு.
பாதிப்பும் இல்லை.
அப்போ நாங்கள் சரி ஓகே ஆண்டுட்டு நானும் அம்மாவும் பெரிய சந்தோஷமா என்ன பெரிய மழை மந்தண்டு சந்தோஷம்.
ம். ஓ.
மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சுதான் ஒவ்வொரு நாளும் உண்மையா இதுக்குள்ள சொல்றேன், இந்த எங்களுக்கு இந்த இப்பதான் இந்த புயல் வந்தது, இந்த மழைகள் இரண்டு ஒரு ஒரு பாரதூரமா இப்பதான் தெரியுது.
ஓ.
அந்த டைம் வந்து எதுவுமே எங்களுக்கு மழையும் இல்லை இதுவும் இல்லை.
எதுவுமே தெரியாது.
ஏன்டா மழைக்குள்ள இந்த வாழ்க்கையே போச்சு. ஏண்டா விடிய வாரது அதுக்குள்ளால போற ஈரோடு போடான்னு போவோம் என்ன, அங்க வாரதும் ஈரோடு போட்டா என்ன நினைஞ்சு நினைஞ்சு அப்ப அந்த இதை எங்களுக்கு தெரியல.
ம்.
அப்ப நாங்க வந்துட்டோம், இங்க வீட்டை சந்தோஷமா வந்துட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, எதற்கு நம்ம காய்ச்சல். இங்க வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 10-15 நிமிஷம் இல்லை, என்ன 10-15 நிமிஷத்துல தங்கா கோல் பண்ணுது.
ஓ. ம்.
தங்கா போய் நாங்கள் ஓகே வளமையாக எடுக்கிற மாதிரி தான் போயிட்டீங்களோன்னு கேட்கறதுக்கு தான்.
ம். ஓ ஓ
தங்கா கழுத்து அத்தான் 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 அம்மா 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 அம்மான்னு துடிச்சு காய்க்கிறேன். அப்போ எனக்கு என்னென்னு விளங்கல எங்களுக்கு. அப்போ உடனே சொன்னால் என்னண்டு அக்கா வந்து இப்போ உடனடியாக ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போய் நம்ம என்ன எனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு அப்போ தான் நான் ஒரு அவ்வளவு ஒரு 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 மண்டே ஃபுல்லாக இருந்த அந்த அவ்வளவு ஒரு மண்டை ஃபுல்லாக அப்படியே ப்ரெஷரோடு அப்படியே இருந்தது நானும் அம்மாவும். அதுக்கு பிறகு கொஞ்சம் ஓகே ஆகி சரி ஒன்றும் இல்லைன்னா இங்கே வீட்டுக்கு வந்து நாங்கள் இப்போ இப்படி திருப்பி சொல்லும்போது எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியலை.
ஓ
உடனே அம்மா சொன்னால் நம்ம இருங்கோன்னு சொல்லி போட்டு நான் உடனே போயிட்டேன். அப்போ மழை பெஞ்சு இருக்கு, நான் போயிட்டேன் நான் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ உள்ளுக்க நான் போகல. அது செக்யூரிட்டி 12 நம்பர் கேட் அடியிலேயே வெளியிலேயே நிற்கிறேன்னா அந்த மலைக்குள்ளேயே இங்கால ஒதுங்கி. அப்போ ஆப்ரேஷன் பண்ணி வர மட்டும் என்ன எதுவும் ஒன்றுமா தெரியலையே. அப்போ சரியாண்டுட்டு ஓகே வந்தாச்சு. ஆப்ரேஷன் பண்ணி நிரஞ்சனி வந்துட்டு இப்போ தங்கா எனக்கு வீடியோ காலில் காட்டுறது, வெளியில் நிற்கிறேன், தங்கா காட்டுது வீடியோ காலில் எனக்கு.
ம்.
அப்போ நிரஞ்சனி எல்லாம் மூக்குக்கெல்லாம் அந்த மாஸ்க் எல்லாம் போட்டு ஆக்சிஜன் எல்லாம் செயற்கை சுவாசம் எல்லாம் கொடுத்தான் நிரஞ்சனி வருகுது. அது என்ன நடந்ததுண்டாவாம் டாக்டர் பிறகு சொன்னவர், அது அந்த வயிற்றுக்குள்ளே அந்த ஏற்கனவே அந்த வயர் விட்டுருந்ததான கழிவு நீர் எடுக்கிறதுக்கு.
ஓ ஓ
அப்போ சில வேளை அதுண்ட இது கூட இருந்ததால் திருப்பி வயிற்றை வந்து க்ளீன் பண்ணியிருக்கணும்.
கிளீன்.
திருப்பி என்னென்னா திருப்பி சர்ஜரி, திருப்பி முதல் செய்த அந்த சர்ஜரியை வந்து ஆப்ரேஷன் அந்த தைச்சல் வந்து அதை வந்து முதல் செய்த அந்த தையலை வந்து அவிட்டு திருப்பி அதுக்கு அதை வந்து உள்ளுக்க வந்து வடிவா எல்லாம் ஆன்டிபயோட்டிக் எல்லாம் போட்டு வடிவாக க்ளீன் பண்ணி திருப்பி தைச்சி விட்டது.
ம்.
தச்சு போட்டு தான் விட்டது. பெரிய ரிஸ்க் தான் அதுக்குமே.
உடல.
ஏனெண்டா திருப்பி என்ன நிரஞ்சனிக்கு ஏற்கனவே ரத்தம் காணாமல் ரத்தம் ஏற்றினது நிரஞ்சனிக்கு. அப்போ இதுலேயும் வந்து திருப்பி வட்டி போண்டா இவ்வளோ ரத்தப்போக்கு போகுது அப்படி இப்படின்ட்டு ஒரே யோசனையாக இருந்தது எங்களுக்கு. இருந்தாலும் அடுத்த நாள் நிரஞ்சனி நார்மலாக கதைச்சது எங்களோட.
ம் ம்
ஆனால் நிரஞ்சனிக்கு என்ன இவ்வளோ நாளும் தான் நடக்காது, நிரஞ்சனி தெம்பா நடக்காது. ஒரு ஆள் பக்கத்தில் வேணும், இது 2 பேர் வேணும், அபிச்சியாரெலாம் அங்கே இருந்தாலும் போயும் வரும். அப்போ ஓகே அப்படியே இருந்தது. பிறகு டாக்டர் சொன்னார், அடுத்த நாள் என்ன நிரஞ்சின்ற இதில் வந்து ரத்தத்தில் வந்து கிருமி, அதனால் ஒரு பேர் என்று சொன்னார்.
ம்.
அந்த கிருமின்ற பேர் அது வந்து ரொம்ப கூடிட்டு வந்து அதனால தான் நிரஞ்சனிக்கு வந்து அந்த காய்ச்சலும் அந்த வயிற்று பிரட்டல் அந்த இது இருந்தது.
காய்ச்சல்.
அப்போ சரி என்றுட்டு அதுக்கு பிறகுதான் அந்த விலை கூடினா அது அவர் சொன்னார், உலகத்திலேயே நம்பர் 1 ஆன்டிபயோட்டிக் என்று சொன்னவர். அதாவது கிருமிகளை வந்து அழிக்கிறதுன்ற உலகத்திலேயே நம்பர் 1 அதான் அந்த மெடிசின் என்ற மாதிரி சொன்னார். அதை நிரஞ்சனிக்கு நாங்கள் கொடுக்குறோம் ஓகே அப்போ நாங்கள் ஓகே அப்போ அப்படியே அது 10 நாளைக்கு கொடுக்கணும். அது விலையண்டா அவ்வளவு விலையே நம்ம அது ரொம்ப அது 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 அவ்வளவு அது பெருமதியான அந்த மருந்து அது.
இல்லை. ம்.
அப்போ அந்த மருந்து 10 நாளைக்கு நிரஞ்சனி கொடுக்கணும். அப்போ அந்த மருந்து தான் இப்போ ஏற்றி கொண்டு இருக்கிறோம். அதை ஏற்றுறதால இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் முடிஞ்சுது தானே.
ம்.
அந்த மருந்து ஏற்றி 6 நாள் முடிஞ்சுது. சாரி 5 நாள் முடிஞ்சு நினைக்கிறேன். அப்போ இன்னும் ஒரு 5 நாள் இருக்குது நிரஞ்சனிக்கு. இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு என்ன.
ம். ஆனா நடக்க மாட்டேன்.
நடக்க மாட்டேன். இப்போ சக்தி இல்லை, காய்ச்சலும் இல்லை. 2 நாளாக சக்தியும் இல்லை, காய்ச்சலும் இல்லை. அதே எங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி, பெரிய ஒரு வெற்றி.
அதான் அதான்.
இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிஸ்கெட் சாப்பிட்டவா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சொன்னால் இடியப்பம் கொண்டு வர சொல்லி விட்டா வச்சு. அப்போ இடியப்பமும் பால் சொதியும் கொண்டு வர சொன்னவா. மஞ்சள் போடாமல் மிளகாயம் போடாமல் தண்ணியும் விட்டு என்ன வெங்காயம் போட்டு
இப்பதான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அப்போ கொண்டு போனது. அப்போ 5 இடியப்பம் கொண்டு வர சொன்னவா. அப்புறம் சரி பெரிய சந்தோஷமாக கொண்டு போனாங்க. ஒரே ஒரு இடியப்பம் தான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை அப்படியே சாப்பிடல. ஏன்னாடா டாக்டர் அப்படி தான் சொன்னார், எடுத்த உடனே எல்லாமே கொடுக்காதீங்க கூட அந்த மாதிரி.
அதான்
நானும் போஸ்ட் பண்ணல வாவை. அப்போ ஒரே ஒரு இடியப்பத்தை சாப்பிட்டவா. மற்றது தேத்தண்ணிகளை குடிக்கிறா. சாப்பாடு தான் இனி படிப்படியாக தான் என்ன அது போகும் இனி.
அதான் அதான்.
அப்போ இதுதான் என்ன எத்தனையோ உறவுகள் எங்கள்கிட்ட சுவனெல்லாம் கேட்டிருக்கிறீங்க. எல்லாருக்கும் இதுகளை தனித்தனியாக எடுத்து சொல்கிறதுக்கு மேலேயே அந்தந்த நேரங்களில் ரொம்ப என்ன ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும் அந்த டைமுகளில். முடிஞ்சளவு எல்லாருக்குமே நான் ஆன்சர் பண்ணியிருக்கிறேன் தான். ஆனால் இதுதான் காரணம். இப்போ ஓகே என்ன ஓகே. இப்போ இதுக்குள்ளே தான் இந்த இன்டர்நெட்டும் வேலை செய்யாமல் போச்சு தானே 2 நாளாக.
ஓ.
அதுக்கு யோசிச்சு பாருங்க எவ்வளவு துடிச்சிருப்போம்ண்டு. ஏண்டா அங்கே ஆப்ரேஷன் பண்ணிட்டு நிறைஞ்சு இருக்கு, இங்கே நாங்கள் என்னாச்சோ ஏதாச்சோ. ஏண்டா இப்போ 24 மணி நேரமும் லைன்ல நாங்கள் இருப்போம். நாங்கள் தங்கானிக்கும் என்ன நடக்கு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் கேட்டுக்கொண்டே இருப்போம். இது எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது அப்படி என்னம்மா அது.
அதான் அதான்
அப்போதான் எங்களுக்கு அந்த ஓகே இன்டர்நெட் எது இல்லாமல் இருக்கலாம், இந்த தொலைத்தொடர்புன்றது வந்து எவ்வளவு ஒரு ஒரு இதான ஒரு இது என்ன, ஐயோ ரொம்ப கஷ்டமா போயிட்டு, ரொம்ப கஷ்டமா போயிட்டு எனக்கு.
கஷ்டம்.
ஏண்டா இப்போ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்ன விட மாட்டாங்களே.
ஓ.
ஏன்டா 18ஆம் நம்பர் ஓட் வந்து அது வந்து அதான் பொம்பளை பிள்ளைகளுடைய வார்டு என்ன, அதுக்குள்ளே அவங்களுக்கு கீழாது.
பொம்பளை வாட்டு.
அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். இப்போ வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன் நான். சீக்கிரத்தில் நிரஞ்சனி வந்துடுவா என்னம்மா, வந்துடுவா சீக்கிரத்தில்.
ஓ.
நிரஞ்சனிய சுகநலம் விசாரித்த அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்து உங்களுடைய பாதங்களை தொட்டு நான் உங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய அந்த நல்ல அந்த பாசிட்டிவான அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் அந்த உங்களுடைய அந்த என்னென்னு சொல்கிற அந்த வாய்ப்பு என்ன, அதுக்கு வந்து அதுதான் நிரஞ்சனியை வந்து இவ்வளவு ஒரு சுகமாக வாரதுக்கு அதுவும் ஒரு பெரிய ஒரு காரணமாக இருந்திருக்குங்க நம்ம.
ம். அதான் ஓ.
அப்போ உங்களுக்கு நன்றி என்ன.
ஓ.
ஓகே, அப்போ வேறு என்ன, இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்வோம். ஏன்னா அப்போ மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றோம். நன்றி.